யாருக்காவது ஒரு பைசா உங்கள்கிட்ட இருந்து வாங்கியிருப்பேன். இப்ப கூட ரெண்டு மூணு பேரை மிரட்டி மேடையில் உட்கார வச்சிருக்கேன். எதுக்கு? கூட்டம் முடிஞ்சோடனே செலவுக்கு காசு இல்லை, கொடுத்துட்டு போன அறந்தாங்கி ஜாகிரு இன்னும் ரெண்டு மூணு பேரை உட்கார வச்சிருக்கேன். அப்படி உங்களிடமிருந்து காசு வாங்குகிற பெரியாருக்கு அப்புறம் உலகத்தில் ஒரே தலைவர் நான் மட்டும்தாங்க. நான் ஒரு பைசா என் சொந்த காசு செலவு பண்றதே இல்லை, உங்கள்கிட்ட இருந்தா வாங்குற காசு கொடுத்தாலுக்கே தெரியும். அப்படித்தான் இந்த இயக்கத்தை நடத்துகிறேன். என்னை நம்பி அப்படித்தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஒருபோதும் உங்களுக்கு காசு தரேன்னா, இன்னும் சொல்ல போனா என்னுடைய ஆளுகளுக்கு தெரியும், இவரோட போனா டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படித்தான் இந்த தோழர்களை நான் வளர்த்திருக்கிறேன். அப்படித்தான் இவர்கள் வளர்வார்கள். நீங்க வேணா பெரிய கூட்டம் இல்லையே, இவருக்கு பின்னாடி கட்சி ஆரம்பிச்சவங்கெல்லாம் பெரிய வலிமையா போயிட்டாங்களே, எம்எல்ஏ ஆயிட்டாங்களே, எம்பி ஆயிட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இவர்கள் எல்லோரும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒவ்வொருத்தரும் சமம். இதெல்லாம் சாதாரண மேல நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு கலெக்டருக்கு சமம் அப்படின்னு எங்க மாவட்ட செயலாளர்களை நான் சொல்லியிருக்கிறேன். எனவே எங்க மாவட்ட செயலாளர்களுக்கு, தோழர்களுக்கு எல்லாரும் வந்து அடுத்த கட்சி தலைவரை வந்து அறிமுகப்படுத்த மாட்டாங்க. ஐயோ அவர் பின்னாடி போயிடுவாரா, இவர் பின்னாடி போயிடுவாரான்னு. எனக்கு அந்த பயமெல்லாம் இல்லை. நான் தலைவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன். இஸ்லாமிய சமூகத்துக்கு தலைவர்கள் இல்லை. அப்ப எல்லா சமூகத்தோடும் நாம் ஒட்டு உணர்வாக ஒரு இணைப்பாக இருக்க வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. அந்த வகையிலே தான் பழனி பாபா எங்களுக்கு சொல்லிவிட்டு போனார், வன்னியர் சமூகத்தோடு நட்புணர்வாக இது. தமிழ்நாட்டிலே முத முத வன்னியர் இஸ்லாமியர் ஒற்றுமை மாநாட்டை நடத்தியவர் பழனி பாபா. அதே போல் இஸ்லாமியர்களையும் தேவேந்திரர்களையும் இணைத்து பசுபதி பாண்டியனை கூட்டிக் கொண்டு வந்து கிராமம் கிராமமாக முஸ்லிம்களிடத்தை அறிமுகப்படுத்தியவர் பழனி பாபா. எனவே இந்த ஒற்றுமை, இந்த அரவணைப்பு என்பது இன்றைக்கு நேற்றைக்கு தொடங்கியதல்ல. இஸ்லாமிய வரலாற்றிலேயே முதன் முதலிலே இந்த மக்களை தெருவுக்கு வந்து போராட வைத்த ஒரே தலைவர் பழனி பாபா தான். ஒரு ஊருக்கு பேசுறதுக்காக நானும் பழனி பாபாவும் போறோம். வேதாளைன்னு ஊரு, ராமநாதபுரம் மாவட்டம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்க வர்றேன்னு சொல்றாரு. தேவிபட்டினத்துல தங்கி இருக்கிறோம். அங்கே போறோம் நாங்க. ரெண்டு நாள் தான். ரெண்டு நாள்ல அப்ப வந்து இந்த மாதிரி நவீன சாதனங்கள்லாம் கிடையாது. இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இப்பதான் நம்மளால அந்த காலத்துல தான் சொல்லுவாங்க, எங்க புள்ள குனிஞ்ச தலை நிமிராதுன்னு. ஆனா இப்பதான் நம்ம குனிஞ்ச தலை நிமிர்றது இல்லை. அந்த சாதனங்கள்லாம் நம்மள்ட்ட இல்லாதப்ப பழனி பாபா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பழனி பாபா பேசுகிறார்னு ஒரு போஸ்ட் ஓட்டுறோம். யாரு பல இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நானும் பழனி பாபாவுமே போஸ்ட் ஓட்டுவோம். பழனி பாபா பேசுகிறார் அப்படின்னு பழனி பாபாவே ஓட்டுவார். ஏன்னா யாரும் ஒட்டுறதுக்கு வரமாட்டான், போலீஸ் பிடிச்சிட்டு போயிருங்க.
அப்ப நாங்களே விட்டுருவோம். வேதாளைங்கிற ஒரு ஊரு ரெண்டே நாள் தான் போஸ்ட் ஒட்டியாச்சு, போறோம். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இருபதாயிரம் பேர் அங்கே திரண்டிருந்தார்கள். இருபதாயிரம் பேர். இதெல்லாம் என்ன கூட்டம்? கடற்கரைய கடலா மக்களான்னு இல்லாம ரெண்டு சைடு கடை, ரெண்டே நாள்ல. இந்த அளவா கடைன்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க, திருவிழாவுக்கு கடை போடுறதுன்னு சொல்றோம்ல, அது மாதிரி. அப்படியெல்லாம் ஒரு மகத்தான தலைவர், இந்த மக்களை முதன் முதலிலே தெருவுக்கு கொண்டு வந்தவர், போராட கொண்டு வந்தவர். அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதற்காக நாங்க சும்மா இருந்துட மாட்டோம். நாங்க பல வழிகளில் யார் யார் கொலை செய்தார்களோ அவர்கள் சில பேர் நாங்க பார்த்தோம், இப்ப அவங்கெல்லாம் இல்லை. அதை பத்தி நாங்க கவலைப்படுறது இல்லை, புரிஞ்சுக்கங்க நீங்க. அதுக்காக விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்லாம் ஒருபோதும் நினைக்காதீர்கள். எங்களை தொட்டவர்களை ஒருபோதும் நாங்கள் விட்டதில்லை. அதில் மிக உறுதியாக நாங்கள் இருக்கிறோம். அந்த வகையில இங்கே இங்கே உள்ள ஜமாத்திற்கு வருகை தந்திருக்கிற தோழர்களுக்கு, குறிப்பாக இங்கே ரெண்டு பேர் பேசுறதுக்கு நான் நத்தம் ஷேக் பரீத் தான் நம்முடைய நம்ம சகோதரர் நம்முடைய ஏ ஆர் சுல்தான், அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியினுடைய தலைவர். அவர் வருத்தப்படாத, இங்கே அவரு கோச்சில் போயிட்டாரா? இருக்காரு இருக்காரு, கோச்சில் போக மாட்டார் அவரு. அதனால நேரம் இல்லை. அதனால ரெண்டு பேரையும் நான் அறிமுகப்படுத்துறேன். வாங்க நத்தம், நான் சும்மா வாங்க, சும்மா வாங்க, அறிமுகப்படுத்துறதுக்காக வாங்க சுல்தான். அதனால கரெக்டா ஒன்பது முப்பது முப்பதுக்கு வேல்முருகன்ட்ட கொடுத்துருவேன். ரெண்டு பேரையும் நான் பேசுறதுக்கு அறிமுக அனுமதி, அதாவது நேரம் இல்லாத காரணத்தால நம்முடைய தோழர்கள் பேசவில்லை. அவருடைய வார்த்தை சுல்தானுக்கு நம்முடைய நத்தம் ஷேக் பரீத்துக்கும் கைதட்டல் மூலமா காசா பணமா, காசுதான் தர மாட்டேங்கிறீங்க, கைதட்டலாச்சும் கொடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். அதே போல் நம்முடைய பழனிபாபா அவர்களுடைய குடும்பத்தார் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நான் அறிமுகப்படுத்துகிறேன். இங்கே வாங்க. இவர் பழனிபாபா அவர்களுடைய சகோதரர், எங்களோடு தான் இருக்கிறார். பல நேரத்துல பல நேரத்துல கோவப்பட்டு நான் தான் இவரை திட்டிருப்பேன், இவர் என்னைக்கு என்ன திட்டினதில்லை. பழனி பாபாவோட சகோதரர் பழனி பாபா மறைவுக்கு பின்னாலே ஓராண்டுக்கு மேலாக சிறையில இருந்தவர். அவரை உங்களுடைய கரகோஷத்தோடு வாழ்த்துகிறேன். பழனி பாபாவுடைய சகோதரி சகோதரர் கரிகாலன், மௌனம் பேசுகிறது என்ற மிகச்சிறந்த திரைப்படத்தை எடுத்தவர். அவர் பெயர் அஸ்ரப் அலி. கரிகாலன் என்கிற பெயரிலே திரைப்படம் எடுத்தார். பழனி பாபா அவருடைய மூத்த சகோதரர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான். பழனி பாபா அவருடைய சகோதரிகள் இன்றைக்கும் எங்களுக்கு துணை நிற்கும் இவர்களை வாழ்த்துகிறோம். அதேபோல் மிகச் சிறப்பான இந்த பழனிபாபா நிகழ்ச்சிக்காக அண்ணாந்து பார்க்கிற மிக சிறப்பான ஹோர்டிங் வைத்து கொடுத்த சேலம்.